Hi, Maheswari, founder of Zoycare Hygiene Private Limited. இன்னைக்கு நிறைய பெண்கள் மட்டும் இல்லை, பூ பெய்தின குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, யூரினரி இன்ஃபெக்ஷன், ஃபைப்ராய்ட்ஸ், ஹீமராய்ட்ஸ்னு நிறைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பேண்டி லைனர் இருக்குது, வெஜினல் டிஸ்சார்ஜுக்காக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மார்க்கெட்டில் இருக்குதுன்னு எவ்வளோ நாள் அது யூஸ் பண்ண முடியும், எப்போ நாம் அதிலேருந்து வெளியில் வர முடியும்? அதுக்காக தான் ஜாய் இந்தியாவிலேயே first time snow lotus therapy pad introduce பண்ணியிருக்கோம். இதுதான் ஸ்னோ லோட்டஸ் தெரப்பி பேட். இது வந்து ஒரு காட்டன் லைனருக்குள்ளே நாங்கள் ஒரு 11 ஹெர்ப்ஸை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, எப்படி நம்மளோட லங்ஸை வந்து சுத்தம் பண்ணிக்கிறதுக்காக பிராணாயமா பண்ணுறோமோ, நம்மளோட ஸ்டொமக்கை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக எனிமா எடுத்துக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பைக்குள்ளேயும் நிறைய கிருமி தொற்றுகள் இருக்குது. கர்ப்பப்பையில் இருக்க டாக்ஸின்ஸை வெளியில் எடுக்கிறதுக்கும் அதை சுத்தம் பண்ணுறதுக்கும் தான் snow lotus therapy pad use பண்ணுறோம். இது வந்து ஒரு தெரப்பி மாதிரி டெய்லியும் வந்து மினிமம் 6 to 8 hours use பண்ணும் for a period of 20 days. இப்படி பண்ணுறப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சைக்கிள்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து நம்ம ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 சைக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட ஃபோர்த்து சைக்கிளில் உங்கள் பாடியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதில் இருக்கிற ஹெர்ப்ஸ் நம்ம யூட்ரஸ்குள்ளே போய் நம்ம யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஓவரீஸ்க்கு ஒரு நல்ல நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கும். யாரெல்லாம் இந்த தெரப்பி பேட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை, vaginal dryness, vaginal infection, abortion, post delivery, vaginal pain, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தெரப்பி பேட் வந்து ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும்.